ஐயா எட்டு தட்டு இட்டியா, ஐயா ஏழாட்டா சட்டினியா, உங்க பங்காளிங்கோ.
ஐயோ, நம்ம வாங்கத்தலாம் வாங்குது.
உக்காரு.
கீழே வா.
அட உக்காரு. அப்புறம் எப்படி இருக்கிறீங்க?
எனக்கு என்னடா குறை?
உங்க அக்கா ஒண்ணு அறுத்துட்டு இருந்த புள்ள பெத்துட்ட.
ஏண்டா திரு மாங்கல்ய மறுத்தவள் எப்படி புள்ள பெப்பா?
வீட்டுல வச்சிருந்தா எப்படி பெக்க முடியும்?
பிறகு யாரு?
ஊர் மேல உண்ணும், ஊர் மேல விட்டு அங்கங்க போய் வாமான்னு சொல்லணும். வீட்டு முன்னாடி புளிய மரம் ஒண்ணு பட்டு போய் இந்த புளி உழுகினீங்க,
ஆமா, பட்டு போன புளியா மரத்துல புலி உளிக்கிட்டீங்களான்னு கேக்குறேன்.
புடிச்சுக்கணும் உழுகணும்.
எங்க?
அதெல்லாம் அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. சரியா? உங்க ஏரி வண்டல் வச்ச மீன் புடிச்சிட்டீங்க.
ஏண்டா மண்டல ஓடன ஏரியாடா மீன் பிடிக்க முடியும்?
நாளைக்கு நீ அப்படியே போ, நீ உன் பொண்டாட்டி அட்டாங்கோல போடுங்க, போட்டு பாருங்க, உள்ள என்ன கடுக்குதுன்னு பாருங்க.
ஏய், யாரு? ஏய், என்னது?
ஏந்திரு.
டேய்,
ஏய் எஜமா இங்க வாங்க.
என்ன
நான் உன்னை இவ்வளவு அசிங்கப்படுத்தணும்ல, என்ன அடிக்க தோணுமே உனக்கு.
அடிக்க தோணுதா? அடிக்கிற அடி என்ன ஆவறன்னு மட்டும் பாரு.
இங்க வா. இது ஒன்னாள் அடிச்சா எனக்கு பத்தாது, இன்னொன்னு எடுத்துக்கோ.
ஏய், உண்மையாகவா?
கேட்டு வாங்குறாங்க அடியே.
ரெண்டு ஆங்காது, இன்னொன்னு எடுத்துக்கோ.
ஏய், உண்மையாதான் பேசுறியா?
ஏத்துக்க ஏத்துக்க.
எடுத்துக்கோ.
கம்பெனிக்கு ஓனரா இருந்தாலும் அடியே கேட்டு வாங்குறான்டா.
வா கண்ணு இருக்குது.
கேட்டு வாங்குறான்.
எந்த மூணுத்தையும் முடிச்சுக்கினியா?
என்னத்த என்னத்த
என்ன சுமூர்த்த
கம்பெனி யாருது?
கம்பெனி நம்புது.
உங்க அப்பா உங்க அம்மா.
கம்பெனி நவ உந்துதா
இந்த சாட்டை யாருது?
உந்துதா?
இது மூணு எடுத்து தானே.
ஆமாண்டா.
நான் இவ்வளவு அசிங்கப்படுத்தணும்ல, என்ன அடிக்கிற அடி எங்க அம்மா கையில குடிச்ச பால் குபில் குபில் வரணும்.
ஏய், வரணும்னா நான் ஆம்பளையே கிடையாதுடா.
யாரு சொன்னது? அடிக்கிற அடி என்ன வரணும்?
பாலே
அந்த ஓனாங்குச்சிய பச்சை தழை எடுத்து தார தள்ளியோ தார தள்ளியோ அடிச்சோம்னா எப்படி போவோம்?
சும்மா பஞ்சு பஞ்சா நூலு நூலா போவான்.
அந்த மாதிரி என் உடம்புல சத பிச்சுக்கிட்டு போகணும்.
சம்பளத்தெல்லாம் பிடிக்க மாட்டேன்ல.
எதுவும் பண்ண மாட்டேன்.
அடி
நல்லா ஓங்கு. இந்த பக்கம் அப்படி வந்தா மேல போலாம். நல்லா ஓங்கி அடிக்கிறது தனி திரு தனித்தனியா பிரிக்கிறது. மூணும் ஒரே அடியா விடணும்.
பாரு.
நல்லா ஓங்கு, நல்லா ஓங்க. இரு, நீ என்ன அடி, உன்னை வானான்னு சொல்ல. என்ன பொட்டைங்க தான் அடிப்பானுங்க. ஏன் இவன் கூட லோல் பண்ணுறாங்க கோயிலுக்கார வரைக்கும்.
அடி விழுவாங்க தானே நின்னுருந்தேன்.
உன்னுடைய அண்ணன் தானே அவன்?
ஆமா, என்ன சொன்ன?
பேசலாமா? அட மொட்டையா,
அது நம்ம அவனுக்கு தான் தெரியும்.
எவனுக்குதான்
எங்கடா அடிக்கிற பையா?
பையாவா? டேய், இது என்ன நாடு?
தமிழ்நாடு.
தமிழ்நாடு.